அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். சுட்டி குழந்தைகளா நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் அல் ஹைஷூம் பார்க்க போகிறோம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அல் ஹைஷூம்னா என்ன ஞாபகம் இருக்குதா? அதாவது நம்ம ஏற்கனவே படித்தோமே, எழுத்துக்கள் ஒலிக்கக்கூடிய முக்கிய பகுதிகள் ஐந்து அப்படின்னு படித்தோம், ஞாபகம் இருக்குதா? அஷ்ஷஃபத்தான் அப்படின்னா உதடுகள், அல் லிசான் அப்படின்னா நாவு, அல் ஹல்க்குனா தொண்டை, அல் ஹைஷூம் அப்படின்னா மூக்கு, அல் ஜவுஃப்னா காலியான இடம். நம்ம ஏற்கனவே என்னென்ன பார்த்தோம்? அஷ்ஷஃபத்தான் உதடுகள் பார்த்தாச்சு, அல் ஹல்க் தொண்டை பார்த்தாச்சு, அல் ஜவுஃப் காலியான இடத்தை பற்றி பார்த்தாச்சு. அதாவது வாய்க்கும் தொண்டைக்கும் உள்ள காலியான இடத்தை பற்றி பார்த்துட்டோம். அடுத்ததான் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்? அல் ஹைஷூம். அல் ஹைஷூமை பார்க்க போகிறோம். அப்படின்னா என்ன சொன்னோம்? மூக்கு. அதாவது மூக்கில் துளை இருக்குது தானே, ரெண்டு துளை இருக்குது தானே, அந்த துளையிலேருந்து வாயோட உட்புறத்தை நோக்கி ஒலி, அதாவது சவுண்டு வந்து போகும் இல்லையா? ஓ, அது அந்த அதில் போகிறதுக்காக இடம் இருக்குது. ஓகே, அதுக்கு பேர் தான் குன்னா அப்படின்னு சொல்லுவோம். இந்த குன்னா அப்படிங்கிறது இது ஒரு சிஃபத்து, அதாவது இது ஒரு பண்பு, குணம். சரியா? இப்போது ஒரு அலிஃபோட அளவு சப்தத்தை மூக்கில் நிறுத்தி ஓதுறதுக்கு பேர் தான் குன்னா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? இது வந்து மூக்கிலிருந்து வெளியாகக்கூடிய சப்தம். சரியா? இதுக்கு நாவுக்கும் வேலையே கிடையாது. நாக்கை வச்சு இந்த சவுண்டெல்லாம் நம்ம கொடுக்க முடியாது. சரியா? அந்த மூக்கை வச்சு தான் இந்த சவுண்டை நம்ம கொடுக்கணும். இப்போ மூக்கை பொத்திட்டு மீம் நூன் அம் அன் அப்படின்னு சொல்லி பாருங்களேன், உங்களால் சொல்லவே முடியாது. ட்ரை பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள், சொல்லவே முடியாது தானே? ஆமாம். அப்போது இதனுடைய எழுத்துக்கள் என்ன? மூக்கில் மட்டுமே வரக்கூடிய இந்த எழுத்துக்கள் என்ன? மூக்குலேருந்து சப்தம் வருதுன்னா அப்போது அந்த எழுத்துக்கள் ரெண்டே ரெண்டு எழுத்துக்கள் தான் இருக்குது. ஒன்று நூன், இன்னொன்று மீம். ஓகே, இப்போது நீங்கள் மூக்கை பொத்திட்டு அன் அம் அப்படின்னு சொல்லுங்களேன், சவுண்டே வெளியில் வராது. நான் இப்போ மூக்கை பொத்திட்டு தான் உங்கள்கிட்ட சொன்னேன், சவுண்டே வராது. ஓகேவா? நூன் அப்புறம் மீம், அதுக்கப்புறம் தன்வீன் கூட வரும். தன்வீன் வந்து நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம்ல, தன்வீன்னா என்ன? ஃபத்ஹத்தேன், கஸ்ரத்தேன், தம்மத்தேன் தான் தன்வீன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? இப்போது ஷத்து பெற்ற நூன் இருக்குது பார்த்தீங்களா? அப்படி வந்துச்சுன்னா அந்த நூனை வந்து குன்னா செஞ்சு தான் நம்ம ஓதணும். இப்போ உதாரணத்துக்கு அன்ன ஜஹன்னம அன்னாஸ். இப்போ இதிலெல்லாம் பாருங்களேன், மூக்கில் நிறுத்தி வச்சு ஒரு அலிஃப் அளவுக்கு நிறுத்தி வச்சு தான் நம்ம ஓதணும். சரியா? அதே மாதிரி ஷத்து பெற்ற மீம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த மீமையும் குன்னா செஞ்சு தான் ஓதணும். இப்போ உதாரணத்துக்கு சும்ம அம்ம மிம்ம இல்லையா? இப்படி மூக்கில் நிறுத்தி வச்சு ஓதணும் இல்லையா? அதுதான் நம்ம குன்னா அப்படிங்கிற அந்த சிஃபத்தை, அந்த பண்பை வந்து நம்ம வெளிப்படுத்தி ஓதுறோம். சரியா? அல்ஹம்துலில்லா. இப்போது அல் ஹைஷூம்லேருந்து வரக்கூடிய எழுத்துக்கள் ரெண்டே ரெண்டு, மீம் அப்புறம் நூன் அப்புறம் தன்வீன். ஓகேவா? அல்ஹம்துலில்லா. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.